எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். உங்கள் இலக்குகளை எளிதா அடையணும், ஈஸியா. ஆனா இதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பேருக்கு இது ஈஸி. ஆனா இவங்களே காம்ப்ளிகேட்டான காம்ப்ளிகேட்டட் ஆக்கி ஆக்கி வச்சிருவாங்க. சரிங்களா? இப்ப ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குது, சரிங்களா? ஒரு ராஜாவா தேர்ந்தெடுக்கணும். அந்த ஊர்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாட்டுல தொடர்ச்சியா ஒரு அப்ப அப்ப ராஜா இருப்பாங்க, அவங்க பிள்ளைங்க இளவரசராவோ இளவரசியா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க அப்புறம் அவங்க ராணி ஆவாங்க, அப்புறம் அவங்க பிள்ளைங்க இருப்பாங்க, அப்புறம் இப்படியே பரம்பரையா வர மாதிரி கிடையாது. அங்க அங்க என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு இப்ப எப்படி தேர்தல் நடக்குதோ அது மாதிரி ராஜாவை செலக்ட் பண்ணுவாங்க. ஒண்ணும் இல்லை, யானைகிட்ட மாலையை கொடுத்துருவாங்க. மாலை யார் மேல போடுதோ அவங்க தான் ராஜா. இவ்வளவுதான், அஞ்சு வருஷத்துக்கு அவங்க வைக்கிறது தான் சட்டம். இப்ப அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராஜாவை தேர்ந்தெடுத்துக்கிறது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. ஒரு வெளியூர்ல இருந்து ஒருத்தன் வரான், என்னங்க இது அப்படின்னோடனே அவனே செத்தலான்ட்டு தான் இருந்தான். ஏகப்பட்ட பிரச்சனை அவனுக்கு, சரிங்களா? எங்கேயோ போய் செத்து போயிடலாம், இல்லைன்னா ஊரை விட்டு எங்கேயாவது போய் கண்காணாத இடத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டு வந்தான். இப்ப பாத்தீங்கன்னா, ஏன்னா அவ்வளோ பிரச்சனை, என்ன பண்றது, ஃபேமிலியில ஏகப்பட்ட சிக்கல், வெளியே பிரச்சனை, கடன் தொல்லை, அது இதுன்னு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வரான். ஆனா நல்ல புத்திசாலி, சரிங்களா? அவன் என்ன பண்றான், வந்தோடனே கரெக்டா பாத்தீங்கன்னா யானை என்ன பண்ணுது, அவனுக்கே மாலையை போடுது. மாலையை போட்டோன்னே அவன் ராஜான்றான். அப்போ அவங்க சொல்றாங்க, இந்த அஞ்சு வருஷம்னு சொல்றீங்களே, இந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ராஜா என்ன வெளியே அமைச்சிருவீங்களா, ராஜினாமா பண்றதா என்னன்னு கேட்டப்ப, இல்ல அவங்கள கொண்டு போய் ஒரு தீவுல விட்டுருவான். ஆனா தீவுல விட்ட எந்த ராஜாவும் இது வரைக்கும் வந்ததே இல்லை. என்னடா இது இவங்க எப்படி சொல்றாங்களா அப்படின்ட்டு, சரி ரைட்டு, நம்ம முதல்ல ராஜாவை பொறுப்பேற்றுவோம். ராஜாவை பொறுப்பேற்றாச்சு, சரிங்களா? அப்ப அவனுக்கு ஒரு சந்தேகம், எப்படி அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு போய் விடுறாங்க, அவன் யாருமே திரும்பி வரலன்னா என்ன அர்த்தம்? முதல்ல இவன் என்ன பண்றான், அடுத்த ரெண்டு நாள்லயே அவன் சொல்றான், அந்த இடம் இருக்குல்ல, எந்த இடம், ராஜாவை போய் விடுறேன்னு சொன்னீங்களே, அந்த இடத்த வந்து நான் போய் பார்க்கணும். இப்ப இவர் ராஜாவாயிட்டாரு, இல்லைன்னு சொன்னா போச்சு, பிரச்சனை ஆயிரும், வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு போறாங்க. போனவுடனே பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்குது இடம். ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து ஓனாய் இருக்குது, நரி இருக்குது, சரிங்களா, சிங்கம் இருக்குது. அது ஒரு சின்ன தீவு. அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பிரச்சனைகள்லாம் இருக்கு. இவர் அது இல்லாம பாத்தீங்கன்னா எல்லாம் கழுகு அது எல்லாம் சாப்பிட்டு வெறும் உடம்பெல்லாம் அழுகி போய் கிடக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ராஜாவை போனவங்க எல்லாம் செத்து கிடக்குறான், அங்கங்க மண்டை ஓடா இருக்குது, வாடை பயங்கர வாடையா இருக்குது. அந்த வாடையிலே ஒரு நாள் இருந்தா செத்து போயிடும், அந்த அளவுக்கு வாடை இருக்கு. இவர் என்ன பண்றாரு, உடனே நீ என்ன பண்ணுங்க, ஒரு நாற்பது பேர்த்த இந்த இதுக்கு தீவுக்கு அனுப்புங்க, இதை நீட்டா கிளீன் ஆக்கி விட்டுறணும் அப்படின்னோடனே ஓகே அப்படின்னு நாற்பது பேர் வராங்க. அந்த இடத்தெல்லாம் கிளீன் பண்றாங்க, சூப்பராயிடுச்சு. அடுத்து போய் பார்க்குறாரு. அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஐநூறு விவசாயிகளை இங்க வரணும், குடும்பத்தோட வரணும், விவசாயம் பண்ணணும். அதே மாதிரி ஐநூறு பேர் வராங்க, குடும்பத்தோட விவசாயம் பண்றாங்க, நல்லா அற்புதமாயிட்டு இருக்கு. அதே மாதிரி கட்டுமான பணியாளர்கள் அவங்களாம் வராங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகா பில்டிங்லாம் கட்டுறாங்க, சூப்பர் சூப்பராக பெரிய பெரிய வீடாக கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதே மாதிரி பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து அதில் வந்து நம்ம போய் அங்கே போய் தங்கிக்கலாம், அதில் இடத்த வாங்கி நம்மளும் செட்டில் ஆயிடணும். ஏன்னா ராஜாவே ஒரு பெரிய நகரத்தை உருவாக்குறாருன்னா நிச்சயமா அது பெரிய அளவில் டெவலப் ஆகும்னு அதே மாதிரி நிறைய பேர் வராங்க. இவர் ராஜ மூணு வருஷத்துல அது ஒரு சிட்டி மாதிரி ஆயிடுச்சு. அந்த தீவு அற்புதமான தீவாயிடுச்சு, டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்ப அந்த தீவுக்கு யாரு ராஜா? இவர் தான் ராஜா. ஏன்னா அந்த தீவுக்கு வந்து உரிமை கொண்டாட ஆள் கிடையாது. என்னன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தூக்கி போய் ராஜாவை போட்டு வாங்க, அவர் செத்து போயிடாரு. இதுதான் நடக்கும். சரிங்களா? அந்த அது அந்த தீவுக்கு யாருமே உரிமையை கொண்டாடல, அந்த யாரையும் எனக்கு வேணான்னு விட்டாங்க. ஏன்னா அது போய் போய் தங்க முடியாது அந்த அளவுக்கு இருந்ததை இவர் என்ன பண்ணிட்டாரு, மூணே வருஷத்துல பிரம்மாண்டமாக்கிட்டார். சரிங்களா? வெளிநாட்டுல இருந்து வரது போது இவர் தான் அந்த ஓனர். யாரு? இந்த ராஜா தான். இவர் என்ன சொல்லிட்டாரு, மூணே வருஷத்துல எப்பா எனக்கு ராஜா பதவி வேணாம், நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் முடியாதுங்க, அஞ்சு வருஷம் முடிச்சுட்டு தாங்கயா போகணும் அப்படின்னோடனே அவரும் சரி என்னடா பண்றது, பல்ல கடிச்சு, அதாவது ராஜாவா பல்ல கடிச்சு ஓட்டுறாரு, என்னடா பண்றது அப்படின்னு. ஒரு வழியா அஞ்சு வருஷம் ஓட்டி முடிச்ச உடனே அங்க போனா, ஏன்னா இவர் தானே எங்க ஓனர், இவர் மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கார். எல்லாரும் வந்து அங்க வந்து ஏகப்பட்ட இடத்த வாங்கியிருக்காங்க, அதுக்கு உண்டான பணத்தை அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இவர் பெரிய அளவு ஆயிட்டார். நிறைய டூரிஸ்ட் வராங்க, அவங்க கிட்ட அவங்களும் நிறைய பணத்தை செலவு பண்றாங்க. அதெல்லாம் பெரிய அளவுக்கு வரி அது இதுன்னு இவர் ஏகப்பட்ட பணம் இவருக்கு சேர்ந்துருச்சு, பெரிய ஆளாயிட்டார். சரிங்களா? இப்ப பாத்துக்கோங்க, நம்மளும் இந்த மாதிரிதான் ஒரு இலக்கு அடையணும். நம்ம எல்லாரும் நினைப்போம், நான் ஒரு அஞ்சு வருஷத்துல பெரிய ஆள் ஆயிடணும், ஒரு பத்து வருஷத்துல நான் ஒரு பத்து நாலு கார் வாங்கணும், பெரிய வீடு கட்டணும். ஆனா அது மாதிரி நம்ம நடந்துக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. உங்க சூழ்நிலை எப்படி இருந்தாலும் இவன் சாகிறதுக்குன்னு வந்தவன், ஏன்னா புத்திசாலியா இருந்தாலும் அவனால ஜெயிக்க முடியல. சரி செத்து போயிடலாம் போலான்ட்டு வந்தவனுக்கு அவனுக்கு அங்க ஒரு சின்ன வாய்ப்பு தான் கிடைச்சது. அதை வச்சு பெரிய லெவலுக்கு அவன் போயிட்டான். ஒரு நாட்டுக்கு மன்னரானா ஒரு தீவுக்கே ஓனர் ஆயிட்டான். சரிங்களா? இப்படித்தான் நிறைய பேத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனா என்ன பண்ணுவோம்னா, இது நமக்கு வேணாண்டா, இது எதுக்குறா நமக்கு ரிஸ்க், இதைத்தான் நம்ம எல்லாரும் பண்ணுவோம். சரிங்களா? எவன் ஒருத்தன் வந்து ஓகே அப்படின்னு ரிஸ்க், இவன் அஞ்சு வருஷத்துல இவன் செத்து போயிடுவான்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடியே இவன் போய் அந்த இடத்தெல்லாம் சரி பண்ணதுனால அவன் தப்பிச்சுட்டான், பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். சரிங்களா? இதே மாதிரி வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஆனா அந்த வாய்ப்புங்கிறது எப்படின்னா ஒரு பிரச்சனை மாதிரியே தான் வரும். ஆனா நமக்கு அந்த பிரச்சனை மட்டும் பாக்குற நம்ம அதுல இருக்கிற வாய்ப்பு நம்ம விட்டுருவோம். கடைசியில என்ன ஆகும், இப்ப இவனே நார்மலான ஒரு ஆள் இருந்தா அஞ்சு வருஷம் கழிச்சு தூக்கி போட்டு போயிருவாங்க, செத்து போயிருப்பான். இதுதான் நடக்கும். சரிங்களா? அதனால நீங்க கொஞ்சம் கவனமா வாய்ப்புகளை மிஸ் பண்ண வேணாம். அதே மாதிரி ஒரே தொழில் ஒரே வேலை இப்படி போயிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சிரமமாயிரும். இதுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஸ்ட்ரகிள் ஆயிரும், டோட்டலா உங்க ஃபேமிலியே ஸ்ட்ரகிள் ஆயிரும், சர்வைவ் ஆகுறதே கஷ்டங்கிற மாதிரி ஆயிரும். ஏதாவது ஒரு சைடு இன்கம், ஏதாவது ஒரு முதலீடு, இல்ல வேற ஏதாவது ஒரு தொழில், இல்ல வேற ஏதாவது ரெண்டு வேலை இப்படின்னு இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு உங்களால வந்து ஈஸியா சர்வைவ் ஆக முடியும். இது போச்சு, இது ஒண்ணுலாம் போச்சா அடுத்தது ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இன்னொன்று ரெடி பண்றதுக்குள்ள நம்ம அதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம் லைஃப்.
அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியும், இரண்டு வருமானங்கள் இல்லாம ஒன்றை மட்டும் நீங்க நம்பி இருந்தீங்கன்னு சொன்னா உங்கள் வாழ்க்கை ஏதோ ஒரு கட்டத்துல வந்து சிக்கலை போய் நிற்கும் பெரும்பாலும். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு மாறிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நிறைய சேஞ்சஸ் வருது. நேத்து மாதிரி இன்னைக்கு இருக்கானா இல்லை. நீங்க சாதாரணமா எடுத்துக்கலாம், அன்னைக்கு ஒரு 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 படம் பார்க்கணும்னா நம்ம தியேட்டர்ல போய் தான் பார்க்க முடியும், வேற வழியே இல்லை, ஆப்ஷனே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த ஒரு ரெக்கார்டு பிளேயர் கொண்டு வருவாங்க. சரிங்களா? அந்த அதை வீதியில பார்க்கணும், இல்லைன்னா நம்ம இந்த ரெக்கார்டு பிளேயர் இருக்குல்ல, இந்த டிவிடி பிளேயர்னு சொல்லுவோம். அந்த பிளேயரை வந்து டிவிடி கூட கிடையாது, அப்போ கேசட் இருக்கும், டெக்குன்னு சொல்லுவாங்க. அதுல போட்டு அதை விசிஆர் விசிபின்னு சொல்றது, வீடியோ கேசட் பிளேயர். அதுல நம்ம போட்டு நம்ம வந்து பார்ப்போம். அப்போ நம்ம வாடகைக்கெல்லாம் எடுத்து நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து என்னாச்சு, சிடி பிளேயர்னு வந்தது, அப்புறம் டிவிடி வந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னா கடைசியாக வந்து எங்கேயோ போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு யூஎஸ்பி கார்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு அதை விட பெருசு என்னன்னா ஒரு சாதாரண ஒரு மொபைல்ல பத்தாயிரம் ரூபாய் மொபைல்ல உலகமே வந்துருச்சு. இப்படி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. அப்ப நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கணும். இல்லைன்னா உங்களால வந்து சர்வே ஆக முடியாது. நிறைய பெரிய கம்பெனி பாருங்க, நோக்கியா எவ்வளவு பெரிய கம்பெனி, ஒண்ணுமே இல்லாம அழிஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாறல, மாறாதனால முடிஞ்சு போச்சு. நிறைய அந்த கேமரா, டிஜிட்டல் கேமரா, கம் கம் கேமராலாம் நம்ம நார்மல் கேமரா இருந்தால் அப்புறம் டிஜிட்டல் கேமரா இருந்தது. இன்னைக்கு பாருங்களேன், அந்த கேமராவே இல்லாம போயிடுச்சு. சோனி மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு கம்பெனி தான் அதில் தப்பிச்சு, மற்ற எல்லாம் போயிடுச்சு. சரிங்களா? அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறி, அதுக்கு தான் என்னன்னா ஒன்று இருக்கணும், இன்னொன்று வந்து சைடு இன்கம்மாவது வரணும், கொஞ்சமாவது வரணும். ஏதோ ஒரு ரெண்டாயிரம் நாலாயிரம் வந்தா கூட பரவாயில்ல. சரிங்களா? அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து சரி பண்ணி வச்சிருக்கோம். ஒண்ணும் இல்லைங்க, கொரோனால எவன் வேணாம் வந்து பாருங்களேன், எவ்வளோ பேர் ஒண்ணு இல்லாம போனானோ ஓரளவுக்கு பாருங்க, ஒரு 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 டென் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு புது பிசினஸ் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க கொரோனாவில். ஏன்னா அவன் சூழ்நிலையை சமாளிக்கணும்னா ஏதோ ஒன்று செய்யணும், அவன் செஞ்சா நிறைய பேர் வந்து அதுலயும் ஜெயிச்சுட்டு இருக்கான். சரிங்களா? அப்ப நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம சூழ்நிலை எப்படி கையாளுறது, பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை மீறி நம்ம என்ன செய்யறோம், அந்த பிரச்சனைகளை வாய்ப்புங்கிறது நம்ம கண்ணுக்கு தனியா தெரியணும். இதெல்லாம் யோசி, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து யோசிச்சிங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரியும், ஓகே இது பிரச்சனை, அது பிரச்சனைக்குள்ள இருக்கிற வாய்ப்பு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கன்ஃபார்மா சொல்றேன் பெரிய லெவலுக்கு உங்களால ஜெயிக்க முடியும். சரிங்களா? வாய்ப்புகளை தனியா உங்களுக்கு தெரியணும். ஒரு சிலர்லாம் பாருங்கன்னா ஒரு பிரச்சனைன்னு சொல்லும்போது அவனுக்கு அந்த சா வாய்ப்பு மட்டும் தனியா தெரியும், அவன் தான் பெரிய ஆளாகும். சரிங்களா? அதனால உங்கள் இலக்குகளை ஈஸியா அடையணும்னா சின்ன சின்ன ஒரு ஐடியாஸ் தான். சரிங்களா? உங்களுக்கு வந்து அற்புதமா நீங்க அடைவீங்க, நிச்சயமா நீங்க பெரிய ஆள் ஆகணும். எல்லாரும் இங்க பெரிய ஆள் ஆகணும். சரிங்க? எல்லாத்துக்கும் திறமை இருக்கு. நம்ம அதை வந்து கொஞ்சம் கூட வெளியே கொண்டு வர்றதுல இன்னொன்று பயம். சரிங்களா? இன்னொன்று எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு போற யாரும் ஜெயிக்கிற ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது.
சரிங்களா? அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, நிச்சயம் நல்லபடியா ஜெயிக்க முடியும். சரிங்களா? ஒரு சிலருக்கு ஏதாவது தடைகள் இருக்கும். அந்த மாதிரி தடைகள் இருக்கவங்க இங்க ராகு கேது இருக்காங்க. அதுக்கு ராகு கேது பரிகாரஸ்தலம் அந்த கோயில் இருக்கு. இங்க அம்மா வந்து லகுவாராகி, இலகுவா வரம் கொடுக்கக்கூடிய லகுவாராகி அம்மா இங்க இருக்காங்க. சரிங்களா? இந்த கோயில் திருச்சி மாவட்டம் சமயபுரம், சமயபுரம் மாரியம்மன் கோயில் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த அந்த ஊர்ல இருந்து பக்கத்துல இருக்கு தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஊர்ல இந்த வாராகி அம்மன், லகுவாராகி அம்மன் கோயில் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுல வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரிங்களா? பஞ்சமி, ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்க ரொம்ப சிறப்பா ஹோமங்கள் நடத்தப்படுது. வந்து கலந்துக்கோங்க. நிச்சயமா நீங்களும் வாழ்க்கையில பெரிய அளவுல ஜெயிக்கணும். ஒரு சிலருக்கு தான் அந்த தடைகள் இருக்கும். அந்த தடைகளை ஓரளவுக்கு சரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமா நீங்க ஜெயிக்கலாம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.